அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 59வது அத்தியாயத்தின் 20வது வசனத்தில் கூறுகின்றான், மறுமை நாளில், மரணத்துக்கு பின்னர் வரும் மறுமை நாளில் சொர்க்கத்துக்கு செல்வோரும் நரகத்துக்கு செல்வோரும் சமமாக முடியாது. ஏனென்றால் அஸ்ஹாபுல் ஜன்னதி ஹுமுல் ஃபாயிசூன், சொர்க்கவாசிகளோ வெற்றி பெற்றவர்களாக இருப்பர் என்று கூறுகிறார். வழமையாக இரண்டு பேரின் முடிவுகளை நாம் சொல்லும் போது ஒருவர் என்ன ஆனார் என்பதை சொல்லிவிட்டோம் என்றால் மற்றொருவரும் என்ன முடிவை சந்தித்தார் என்று சொல்ல வேண்டும். அதுதான் ஒரு தகவலை சொல்வதற்கான வழிமுறை. ஆனால் இந்த வசனத்தில் எல்லாம் வல்ல இறைவன் லா யஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு செல்வோரும் நரகத்துக்கு செல்வோரும் சமமாக முடியாது என்று சொல்ல தொடங்கிவிட்டு சொர்க்கவாசிகள் வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்வதோடு நிறுத்தி கொண்டார். நரகத்துக்கு செல்வோர் தோல்வி அடைந்தவர்கள், இழப்புக்குரியவர்கள் என்று சொல்லவில்லை. சொல்லாமலே அது புரியக்கூடிய விஷயம்தான். ஆனாலும் இறைவன் ஏன் சொல்லவில்லை? அளந்தெடுத்து பேசுகின்ற இறைவன், சரியாக எதையும் சொல்லிவிடக்கூடிய இறைவன், நரகவாசிகளின் முடிவு என்ன ஆனது, எதனால் அவர்கள் நரகவாசிகளாக ஆனார்கள் என்று சொல்லாமல் விட்டுவிட்டான். ஏனென்றால் சொல்லாமல் விடுவது அவர்களை பற்றி பேசவே விரும்பவில்லை என்பதன் அடையாளமாகும். வரலாற்றிலே ஒரு செய்தி, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்கிற ஒரு கொடுங்கோல் கவர்னர் இருந்தார். அப்துல் மலிக் பின் மர்வான் உடைய காலத்தில் அவர் சிரியா மாகாணத்தில் கவர்னராக இருந்தவர். பின்னர் ஈராக் மாகாணத்துக்கு கவர்னராக மாற்றப்பட்டவர். ஒரு சாதாரணமான காவல்துறையில் பணியாற்றுகின்ற, ஒரு அடிப்படை சம்பளத்துக்கு பணியாற்றுகின்ற ஒரு மனிதராக பொது வாழ்க்கைக்குள் நுழைந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தன்னுடைய தனித்திறமையாலும் ஆற்றலாலும் காவல்துறை அதிகாரியாக ஏற்றம் பெறுகிறார். அதன் பின்னர் அவர் இராணுவத்தில் பணியில் சேருகிறார். தன்னுடைய முரட்டுத்தனமான முடிவுகள், சிறிய தவறுக்கும் பெரிய தண்டனைகளை தருகின்ற அவருடைய அழுத்தம் திருத்தமான முடிவுகளால் ஆட்சியாளர்களின் கவனத்தை அவர் பெறுகிறார். பிறகு அரசியலுக்குள் அடியெடுத்து வைக்கின்றார். ஒரு மாகாணத்தின் கவர்னராகவே ஏற்றம் பெறுகின்றார். பல திறமை வாய்ந்த முடிவுகளை அவர் எடுத்ததன் காரணமாக மத்திய தலைவராக இருக்கக்கூடிய ஹலீஃபாவின் நன்மதிப்பை பெற்றார். அதனால் பிரச்சனைக்குரிய மாகாணங்களுக்கெல்லாம் அவர் கவர்னராக நியமிக்கப்பட்டார். பிரச்சனைகளை தீர்ப்பதில் வல்லவர் என்று அவரை தலைமை ஆட்சியாளர்கள் நம்பியதன் காரணமாக. அதுபோல அவர் ஈராக் மாகாணத்துக்கு கவர்னராக நியமிக்கப்பட்டார். இராணுவத்திலே பணியாற்றியவர் அல்லவா, கடும் தண்டனைகளை தனக்கு கீழே உள்ளவர்கள் தவறு செய்தால் கொடுத்து பழகியவர் அல்லவா, எந்நேரமும் கையிலே சாட்டையோடு உலவிக் கொண்டிருந்தார் வீதிகளில். ஏதேனும் தவறுகளை யாரேனும் செய்யக்கூடிய காட்சியை பார்த்து விட்டால் உடனே சாட்டை எடுத்து சுழற்ற ஆரம்பித்து விடுவார். அப்படி ஒரு முறை அவர் ஈராக் மாகாணத்தினுடைய வீதிகளிலே உலா வந்து கொண்டிருக்கும் வேளையில் இவருக்கு பிடிக்காத ஒரு தவறை, அது தவறு என்று சராசரி மனிதர்கள் யாரும் சொல்ல மாட்டார்கள், இவருக்கு பிடிக்கவில்லை அவ்வளவுதான், ஒரு வேலையை ஒருவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்தார். உடனே அவரை சாட்டையை எடுத்து விளாசு விளாஸ் என்று விளாசி தள்ளிவிட்டார். அந்த தவறுக்கு அவ்வளவு பெரிய சாட்டை அடியெல்லாம் தேவையே இல்லை, வாய்மொழியாக சொன்னால் கூட போதும். ஏன் இப்படி செய்கிறீர்கள், பெரிய மனுஷனா இருந்துகிட்டு இப்படி செய்கிறீர்களே என்கிற ஒரு கேள்வியே போதுமானது அடுத்த முறை அந்த தவறை அவர் செய்யாமல் இருப்பதற்கு. ஆனால் சாட்டை எடுத்து அவர் அடித்து விளாசி தள்ளியதில் எல்லோரும் கொஞ்சம் மிரண்டுதான் போனார்கள். அடி வாங்கியவர் அமைதியாக சென்று விட்டார். கொஞ்ச நேரத்திலே ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் தன்னுடைய ஆட்சி பீடத்துக்கு வருகின்றார். அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், என்ன வேலை செய்து விட்டீர்கள் கவர்னர் அவர்களே, இன்றைய தினம் நீங்கள் யாரை அடித்திருக்கின்றீர்கள் தெரியுமா என்று கேட்டார். அவர் சொன்னார், எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியாது, எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் அவரை அடித்து விட்டேன் என்று சொன்னார். உடனே மக்கள் சொன்னார்கள், லம் யுத்ரக் ரஜுலும் பில் இராக் அபியன் அபியனு வரஅன், இவரை போல ஒரு ஒழுக்கமுள்ள பேணிக்கையான மனிதரை நீங்கள் ஈராக் மாகாணத்தின் எந்த பகுதியிலும் காண முடியாது. இவரை போல ஒரு நல்லொழுக்கமுள்ள மனிதரை இந்த மாகாணத்திலேயே நீங்கள் காண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க சீலரை, ஒரு நாகரீகம் நிறைந்த மனிதரை, ஒரு நல்ல மனிதரை நீங்கள் தேவையில்லாமல் தாக்கிவிட்டீர்கள் என்று அவருடைய உள்ளம் உருகத்தக்க அளவில் எடுத்துரைத்தார்கள் அவையிலே இருந்தோர். பதறிப்போனார் ஹஜ்ஜாஜ். அடடா, தவறு செய்து விட்டோமே, உடனே அவரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அவரும் அழைத்து வரப்பட்டார். அழைத்து வரப்பட்டவுடன் ஹஜ்ஜாஜ் அவரிடத்திலே மன்னிப்பு கேட்கின்றார். எனக்காக நீங்கள் இறைவனிடத்திலும் மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், நான் செய்த பிழைகளுக்காக, உன்னை தாக்கியதற்காக என்னை நீங்களும் மன்னித்து விடுங்கள் என்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மன்னிப்பு கேட்கிறார். அப்போது அவர் சொன்னார், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றேன், நீங்கள் கவர்னர் அவர்களே, நீங்கள் மா ஃபரக்த மின் தர்பி, என்னை நீங்கள் அடித்து முடித்த மறு கணமே ஹத்தா அஃபௌத்து அன்க, உங்களை நான் மன்னித்து விட்டேன். அடிச்சு நீங்க கையை தான் மேலே தூக்கியிருக்கீங்க, நான் மன்னிச்சிட்டேன் என்று சொன்னார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர்களோ இந்த பதிலால் கொஞ்சம் திகைத்தார். அவர் கேட்டார், வலிமதாக்க வ அந்த தஅலம் வ அன்னி அபாலிம், நான் அநீதியாகத்தான் உங்களை அடித்திருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரிந்தே இப்படி மன்னிக்கக்கூடிய பண்புள்ளவராக நீங்கள் இருக்கிறீர்களே, அது ஏன் என்ன ஏன் மன்னிக்கணும்? என்ன கண்டு பயமா? அது உள்ளபடியே நீங்கள் மன்னிக்காமல் நான் இப்போது உங்களை திரும்ப அழைத்து கேட்பதால் மன்னித்து விட்டேன் என்று நீங்கள் சொல்கிறீர்களா என்பதை கண்டுபிடிப்பதற்காக நான் அக்கிரமமாக தான் உங்களை அடித்திருக்கிறேன் என்று தெரிந்தும் என்னை நீங்கள் மன்னித்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அடி வாங்கிய அந்த ஒழுக்க சீலர், அந்த நல்ல மனிதர், ஊரெங்கும் நல்ல மனிதர் என்கிற பெயரை பெற்ற அந்த நபர் சொன்னார், கரிஹித்து ஐ யகிஃப மிசிலி மா மிசிலிக்க யௌமல் கியாமா. மரணத்துக்கு பின்னர் வரும் மறுமை நாளில் விசாரணை மன்றத்தில் எல்லாம் வல்ல ஏக இறைவனுக்கு முன்னால் அநீதி இழைத்தவனும் அநீதி இழைக்கப்பட்டவனும் நிறுத்தப்படுவான் விசாரணை மன்றத்தில். ஏன் இவனை நீ அடித்தாய் என்று இறைவன் கேட்பான். நீங்கள் என்னை அடித்ததற்கான காரணத்தை அங்கே சொல்ல வேண்டியது இருக்கும். அங்கே இறைவன் கேட்பான், நீ இவரை மன்னிக்கிறாயா என்று. நான் மன்னித்தால் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், நான் மன்னிக்காவிட்டால் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இதெல்லாம் இந்த காட்சிகள் எல்லாம் இறைவனுக்கு முன்னால் நடக்கப் போகின்றன. எனக்குள்ள கவலை என்னவென்றால், நான் உங்களை மன்னித்ததற்கு காரணம் என்னவென்றால், உங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை இறைவனுக்கு முன்னால் சந்திக்க வேண்டுமே, அப்படியெல்லாம் உங்களையெல்லாம் மறுபடியும் நான் பார்க்கவே கூடாது, உங்க மூஞ்சியிலே நான் முழிக்க கூடாது. அதற்கு என்ன வழி? உங்களை மன்னிக்கிறது தான் வழி. இன்னொரு தடவை உங்க முகத்தை பார்க்கக்கூடிய தண்டனை எனக்கு கிடைக்கக்கூடாது, அதனால் நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று அவர் சொன்னார். இந்த கேள்வி ஹஜ்ஜாஜின் உள்ளத்தை எப்படி உலுக்கி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். தேவையற்ற மனச்சங்கடங்களை நாம உருவாக்கி கொள்ளக்கூடாது, தேவையற்ற சொற்களையும் கூட நாம் சொல்லக்கூடாது என்கின்ற ஒரு அழகான வாழ்க்கை பாடத்தை இந்த நிகழ்வு நமக்கு கற்றுத்தருகிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.